வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மீண்டும் களமிறக்கப்பட்டிருக்கிறார் PTR Palanivel Thiagarajan. இந்த முறை அடி கொஞ்சம் பலமோ அப்படிங்கிற அளவுக்கு பிரதமர் மோடி, அதே போல் தமிழ்நாட்டினுடைய பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை என்று பலவிதமான விஷயங்களை அவர்கள் பேசிய பொய்களை டேட்டாவோடவும் ஃபேக்ஸோடவும் ரவுண்டு கட்டி அடித்திருக்கிறார் தமிழ்நாட்டினுடைய ஐடி மினிஸ்டர் திரு PTR Palanivel Thiagarajan அவர்கள். குறிப்பாக அண்ணாமலை எல்லாம் நல்லா பேசுறீங்க, ஆனால் ஆதாரங்களை மட்டும் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற லெவலுக்கு பலவிதமான ஆதாரங்களை, குறிப்பாக மோடி அரசினுடைய சைட்லேயே இருக்கக்கூடிய ஆதாரங்களை எடுத்து போட்டு வாய்க்கு வந்ததெல்லாம் நீங்கள் பேசிக்கிட்டு இருக்காதீங்க, பொய்யா பேசிக்கிட்டு திரியிறியே அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பதிவு செய்திருக்கிறார். மோடி பேசிய பேச்சில் இருந்த அவர் சுட்ட வடைகள் அப்படின்னு இந்த பக்கம் திமுக தரப்பினர் சொல்கிறாங்க. அந்த வடை ஒவ்வொன்றையும் உரித்து அதுக்குள்ளே என்ன அப்படிங்கிற விஷயங்களை வெளிப்படுத்தி இருக்கிறார் டாக்டர் PTR Palanivel Thiagarajan. பிடிஆருடைய ட்வீட் அது அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா, மோடி பேசிய பேச்சுக்கு நாங்கள் ஏன் நடுச்சாமம் 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போனோம் அப்படிங்கிற மாதிரியான எதிர்வினையாக மாறி இருக்கிறது. ட்வீட்டினுடைய சாராம்சம் என்ன, அண்ணாமலை சொன்ன விஷயங்கள் என்ன, அதற்கு பிடிஆர் திருப்பி கொடுத்த பதிலடி என்ன என்கிற விஷயங்களை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. பிரதமர் நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்கள் வந்தார் தமிழ்நாட்டுக்கு. தமிழ்நாட்டில் வளர்ச்சி வளர்ச்சி சூறாவளி சுற்றுப்பயணம்ங்கிற ரேஞ்சுக்கு கட்சி நிகழ்ச்சி, அரசு நிகழ்ச்சி எல்லாத்துலேயும் கலந்துக்கிட்டாரு. வாய்க்கு வந்ததெல்லாம் பேசினார். அப்படியாகவும் இப்படியாகவும் திமுகவே காணாமல் போகும் இப்படிலாம் பல விஷயங்களை பேசினார். அதில் பிரதமர் பேச்சிலிருந்து ஒரு சாரத்தை பாஜக, அகில இந்திய பாஜக, தமிழ்நாடு பாஜகவில் ட்வீட்டாக போடுறாங்க. நம்ம அந்த ட்வீட்டை பார்க்கலாம். It is my resolution that Tamil Nadu must develop at a pace similar to India's development. என்ன வார்த்தைங்க இதெல்லாம், எங்கேருந்து ஒரு மனிதரால் பேச முடியும், நம்மளால் கணிக்கவே முடியல. அதுக்கெல்லாம் ஒரு தனி தைரியம் வேணும் அப்படிங்கிற மாதிரி தான் பார்க்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு இந்தியா எந்த அளவுக்கு வளர்ச்சி அடைகிறதோ அது போன்ற வளர்ச்சியை தமிழ்நாடு அடைய வேண்டும். அதாவது இந்த வருவோம், உள்ள வருவோம். கடந்த 10 ஆண்டுகளில் எய்ம்ஸ் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இந்தியாவில் எய்ம்ஸ் வந்தால் மதுரைக்கும் எய்ம்ஸ் கிடைக்குதா அப்படிங்கிறத நான் பார்த்துருக்கேன். கட்டாயம் மதுரைக்கும் ஒரு எய்ம்ஸ் வரணும். ஏன்னா இந்தியா முழுக்க எய்ம்ஸ் எப்படி பரவி சிறப்பான மருத்துவத்தை கொடுத்துக்கிட்டு இருக்காங்களோ அந்த மாதிரி தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்பட்டு கொண்டு வந்தோம். அதே போல் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு மருத்துவ செலவுக்கு 5 லட்ச ரூபா கிடைக்குது அப்படின்னா 50 லட்சம் தமிழர்களுக்கு அது கிடைக்கிறதுக்கு நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். 50 லட்சம் தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க மருத்துவ செலவுக்கு ஆளுக்கு 5-5 லட்சம் வாங்கியிருக்கிறாங்கன்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார் பேச்சில். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ்நாட்டினுடைய டெவலப்மெண்ட்டுக்காக நாங்கள் உழைச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய திமுக அரசு எங்களோட சேர்ந்து உழைக்கவே இல்லை. இங்கே ஏன்னா இங்கே இருக்கக்கூடிய அந்த கட்சிகள், யார் திமுக தான் சொல்கிறாரு, அவர்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறார்கள் அப்படின்னு ஆவேசமான அவர் வழக்கம் போல் அவருடைய அந்த அந்த பாடி லாங்குவேஜ், அந்த சிறந்த ஒரு பேச்சாளராக அவர் தன்னை ப்ரொஜெக்ட் பண்ணிப்பார் இல்லையா, அப்படி தான் அவர் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படி இருக்கக்கூடிய சூழலில் இதற்கு தான் PTR Palanivel Thiagarajan அவர்கள் ஷார்ப்பாக, வழக்கமாக அவருடைய அந்த ஆன் பாயிண்ட் அடிப்பார் இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஃபயர் புல்லட்டை ரிலீஸ் செய்திருக்கிறார். பிடிஆருடைய பதிலை நம்ம பார்த்துடலாம். அதாவது அவர் நேராக போய் பிஜேபியினுடைய அந்த ட்வீட்டையே கோட் பண்ணி அவர் தன்னுடைய அட்டாக்கை தொடங்குகிறார். இது இந்த இடத்துல தான் நாங்கள் ஏன் நடுசாம 12 மணிக்கு சுடுகாட்டுக்கு போனோம் அப்படின்னு அவர் கேள்வி எழுப்புகிறார். தமிழ்நாட்டினுடைய real time NSDP growth per capita அப்படிங்கிறது 4.43% இருக்கிறது அப்படின்னு ஆர்பிஐ சொல்லியிருக்கு. யார்? ரிசர்வ் பேங்கோட டேட்டா. ஓகேவா? இது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 ஆண்டுகள், மார்ச் 31 வரைக்கும் வரக்கூடிய 10 ஆண்டுகளுக்கான விஷயங்களை அவர் குறிப்பிட்டுட்டு, இது பார்க்கும்போது இந்தியாவினுடைய ஓவரால் வளர்ச்சியில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா உங்களை விட 1.13% 1.3% 1.44% அதிகமாக நாங்கள் இருக்கிறோம் அப்படிங்கிறத குறிப்பிடுகிறார். வெண்ட் அப் ஃப்ரம், ஏற்கனவே இந்தியாவினுடைய இது என்னவா இருந்ததோ அந்த இடத்துல இருந்து நாங்கள் கிட்டத்தட்ட 1.13% ஏறி இருக்கிறோம் சத மடங்கு அப்படிங்கிறத குறிப்பிட்டுட்டு, தமிழ்நாடு எதுக்கியா குறையணும், ஏற்கனவே உங்களோட நாங்கள் அதிகமாக இருக்கும்போது ஒரு ஒரு வருஷமும் 1% நாங்கள் குறைஞ்சிக்கிட்டு வந்தால் தான் உன்னோட ஆவரேஜுக்கு வர முடியும் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். வேணா நீங்கள் என்ன பண்ணுங்கள், மற்றதெல்லாம் ரொம்ப முக்கியமானது, அதாவது டேட்டா வைஸாக நான் சொல்கிறேன், ஆர்பிஐனுடைய டேட்டாவின்படி உங்களை விட நாங்கள் கூடுதலாக இருக்கோம். இந்தியா வந்து வருஷத்துக்கு 1% குறைஞ்சிக்கிட்டு வந்தால் தான் உன்னோட ஆவரேஜுக்கு நாங்கள் வர முடியும். நாங்கள் எதுக்கு உங்கள் நல்லா போகிறத கவுத்துட்டு எல்லாத்தையும் ஊற்றி மூடிட்டு வரணும் அப்படின்னு கேட்குறாரு. மற்றதெல்லாம் மோடி வழக்கம் போல் வடை சுட்டிருக்கிறார். If accurate அப்படின்னா ஃபேக்ட்லேருந்து தப்பு தப்பாக பேசுகிறது தான் உங்களுக்கு மதுரை எய்ம்ஸில் இப்போ நேற்றைக்கு வந்திருக்கக்கூடிய செய்தி. இப்போ வாடகைக்கு கட்டடம் தேடி மதுரை எய்ம்ஸ்க்கு ஊர் ஊராக அலைஞ்சிக்கிட்டு இருக்கு அந்த எய்ம்ஸினுடைய நிர்வாகம் அப்படிங்கிறத பார்க்குறோம். மோடி கவர்மெண்ட் அப்படிங்கிறத நம்ம டைரெக்டாக எடுத்துக்க முடியும். ஏன்னா கிளாஸ் இல்லை, இவங்க கொண்டு போய் வேற ஒரு இதில் இருக்கக்கூடிய அரசு கல்லூரியில் வாடகைக்கு எடுத்து இந்த பசங்களை சேர்த்து விட்டாங்க. அவங்க அடுத்தடுத்த இயருக்கு போகும்போது லேப் வேணும், எக்யூப்மெண்ட் வேணும், இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், தனித்தனியாக அதுக்கான உட்கட்டமைப்பு வேணும். இது எதுவுமே இல்லை. ஏன்னா அங்கே இருக்கிறது அந்த காலேஜில் படிக்கிற 150 பசங்களுக்குன்னு வச்சுருக்கிறது. எக்ஸ்ட்ரா 150 பேரை சேர்த்தா அந்த எக்யூப்மெண்ட்லேருந்து அத்தனைக்கும் எங்கே போகிறதுங்கிறது இருக்கு இல்லையா? இப்போ வாடகைக்கு கட்டடம் தேடி எய்ம்ஸ் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. எவ்வளோ வருஷம் போன எலெக்ஷன் சமயத்தில் போட்டு அடுத்த எலெக்ஷன் வந்துருச்சு, 5 வருஷம் ஆக போகுது இன்னமும். ஆனால் அடுத்த செங்கலை இறக்குறது உங்களுக்கு முடியல. நீங்கள் என்னடாலாம் எய்ம்ஸ் வந்துருச்சு, கொண்டு வந்துட்டோம், அப்படி ஆக்கும் இப்படி ஆக்கும் அப்படின்லாம் உருட்டிக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறத குறிப்பிட்றார். அதே போல் நாங்கள் உங்களோட ஒத்துழைக்கலைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, இங்கே கவர்னர் ஒருத்தர் அமைச்சிருக்கீங்கல்ல, யார்? நம்ம RN Ravi அவர்கள். அவரை குறிப்பிட்டு அனுப்புகிற பில்லை ஒழுங்காக பார்த்து பில்லில் கையெழுத்து போட முடியாமல் உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சியை கெடுத்துட முடியுமா என்கிற எண்ணத்தோடு இங்கே பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறது நீங்கள் அனுப்புனா உங்கள் ஏஜென்ட்டு கவர்னர் RN Ravi தான் அப்படிங்கிற டோனில் அவர் குறிப்பிடுகிறார். தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்கு நீங்கள் தடையாக இருக்கிறது நாங்களா இல்லை நீங்கள் அனுப்புன உங்கள் ஏஜென்ட்டா அப்படிங்கிற கொஷின் வருகிறது. அதே போல் தமிழ்நாடு நல்லா கேட்டுக்குங்க, உங்களோட நாங்கள் ஏன் மேலே இருக்கோம் அப்படின்னா the great luxury of advanced levels of education, இங்கே இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய கல்வி அமைப்பு, அதே போல் அறிவு சார்ந்து சிந்திப்பது, பகுத்தறிவினுடைய துணை கொண்டு பரவலாக சிந்திப்பது அப்படிங்கிறதுனால திராவிடியன் ஐடியாலஜி கவர்மெண்ட் இங்கே டெக்கேட்ஸ் பல பத்தாண்டுகளாக நாங்கள் இருப்பதன் காரணமாகத்தான் தமிழ் மக்களுக்கு ரியாலிட்டி என்ன, எது யதார்த்தம் என்பது புரியும். அதே போல் வாழ்க்கையில் முன்னேற்றம் என்பதை நாள்பட்ட ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வாழ்க்கை தரம் அப்படிங்கிறத நாங்கள் உயர்த்தி இருக்கிறோம். அதனால இந்த மாதிரிலாம் நீங்கள் வளைச்சு வளைச்சு காற்றுலேயே கம்பி சுத்துறது இந்த வேலைலாம் பண்ணீங்கன்னா தமிழ்நாட்டில் அது எடுபடாது. Ultimately the people get the government they elect and then experience the difference outcomes they choose at the booth. நிறைவாக அது மக்களுடைய முடிவாகத்தான் இருக்க போகிறது. மக்கள் உங்களுக்கு இங்கே தேர்தலில் வாக்களிக்காமல் விரட்டி விட்டதன் காரணமாகத்தான் நாங்கள் ஆட்சிக்கு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். எந்தெந்த மாநிலங்கள் யார் யாருக்கு வாக்களித்ததோ, ராமர் கோயில் கட்டுறேன்னு சொன்னதுக்காக வாக்களித்தவர்கள் என்ன பாடுபடுகிறார்கள்ங்கிறதையும் நாங்கள் பார்த்தோம். இங்கே அதை தாண்டி இங்கே வந்து சமூக நீதி அரசியல் அப்படின்னோ அல்லது மாற்றம் சார்ந்து சமூக தரம் சார்ந்து வாழ்வியல் சார்ந்து வைத்த பிரச்சாரத்துக்கு வாக்களித்ததற்காக தமிழ்நாடு முன்னேறி இருக்கிறது, உன்னை விட நாங்கள் அத்தனை மடங்கு கூடியிருக்கிறோம் அப்படின்னு அவர் பதிவு செய்கிறார். இப்போ உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம அண்ணாமலை களத்தில் குதிக்கிறாரு. ஏன்னா ஒரு அமைச்சர் ட்வீட் போட்டார். இவர் வந்து ஆக்சுவலாக ட்வீட் போட்டிருக்கலாமா, அந்த அளவுக்கு நேரத்தை பிஜேபிக்கு ஸ்பெண்ட் பண்ணியிருக்கணுமான்னு ஒரு கொஷின் இருக்குது. பட் அது தனி, அது வேற ஒரு டிபார்ட்மெண்ட் வச்சுக்கோங்க. அவர் துறை சார்ந்தவர், அந்த ஃபீல்டு சார்ந்தவர், துறை அப்படின்னு மீன் பண்ணுறது அவர் பேசுகிறாருன்னொடனே அண்ணாமலை உள்ள குடுகுடுன்னு முடியாது பாருங்க. அந்த ஓப்பனிங் எப்படி ஆரம்பிக்குது பாருங்க. A disgruntled minister moved out of the finance portfolio makes tall claims contrary to the facts. அதாவது ஓப்பனிங்கே தன்னுடைய துறையிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டு வேறு துறைக்கு அனுப்பப்பட்ட ஒரு மினிஸ்டர், அவரால் அதுக்கு மேலே என்ன செய்யறதுன்னு தெரியாத லெவலுக்கு இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர் அப்படின்னு ஓப்பன் பண்ணுறாரு. ஒன்றும் இல்லை, இப்போ ரொம்ப சிம்பிளாக நம்ம கேட்குறோம். அவர் ஏற்கனவே வகித்த துறையிலிருந்து அவரை மாற்றி அனுப்பப்பட்ட ஒருவர் நீங்கள் கருத்து தெரிவிக்கலாமாங்கிற டோனில் தான் சார் ஓப்பனே பண்ணுறாரு. இப்போ நம்ம ரிவர்ஸில் யோசித்தோம் அப்படின்னா துறை சார்ந்து இருக்கிறவங்க தான் பதில் சொல்லுமாங்கிற கேள்வி ஒன்று இருக்குது. அப்படி பார்த்தா ஹிஸ்ட்ரி படித்தவரை கொண்டு போய் ஆர்பிஐயில் கவர்னராக போட்டிங்களே சக்திகாந்த தாஸ் அவர்களை, அஃப்கோர்ஸ் அவர் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்தார்னு வச்சுக்கோங்க. ஹிஸ்ட்ரி படித்தவருக்கும் பேங்கிங்க்கும் என்னங்க சம்பந்தம்? அவரை கொண்டு போய் நீங்கள் அங்கேயே போட்டீங்க. நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் அவங்க இதுக்கு முன்னாடி இராணுவ அமைச்சராக இருந்தாங்க. இராணுவ அமைச்சராக இருக்கிறதுக்கு அவங்க என்ன இதுக்கு முன்னாடி இந்தியன் ஆர்மியில், ஏர்ஃபோர்ஸில் இல்லை நேவியில் ஏதாவது ஒரு பிரிவில் தரைப்படையில் இருந்தாங்களா, அவங்க என்ன என்ட்ரி லெவலில் இருந்தாங்களான்னு கேள்வி கேட்டால் அது ப்ராப்பராக இருக்குமாங்கிற ஒன்று இருக்குது. அதனால தான் அவங்க ஆனாங்களாங்கிறது வேற. இப்போ இவர் வந்து அந்த ஃபினான்ஸ் சார்ந்த விஷயங்களில் ஏற்கனவே ப்ரொஃபஷனலாகவும் இருந்துட்டு வந்தார், இப்போ மூவ் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம ரிவர்ஸில் மாற்றி கேட்போம்.
தேர்தல்லையே ஜெயித்து மக்களுடைய அபிமானத்தை பெற முடியாத ஒருவர் அரசியலிலிருந்து விலகி விட்டீர்களா நீங்கள் உங்களை நோக்கி கேட்டால் அது எந்த அளவுக்கு லாஜிக்காக இருக்குதோ அந்த மாதிரி தான் இப்போ பேசுறது. மக்களுடைய அபிமானத்தை பெறாத காரணமாக நீங்கள் அரசியலே செய்யக்கூடாது, விலகி போயிருங்கன்னு எப்படி சொல்ல முடியாதோ, அந்த துறை சார்ந்த ஒருவர் அந்த துறையிலிருந்து விலக்கி வைக்கப்பட்டதன் காரணமாக அவர் ஃபினான்ஸே பேசக்கூடாதுங்கிறது அந்த அளவுக்கு இல்லாஜிக்கல் அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். இப்போ ஃபேக்ட்டுக்கு தாண்டி அண்ணாமலை போய் பேசுகிறார். அதாவது அவர் ஒரு வார்த்தை சொல்கிறார் பாருங்க, மணி அப்படிங்கிறது இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறது கடந்த காலத்தை பொறுத்ததல்ல, எதிர்காலத்தை நோக்கி பயணிப்பது. இதுதாங்க அண்ணாமலை பாஜகவினுடைய ரியல் ஃபேஸு. நீங்கள் டேட்டா கேட்டீங்க அப்படின்னா டேட்டா ஒன்று இல்லைன்னு சொல்லிடுவாங்க, இல்லைன்னா பொய்யா வாய்க்கு வந்ததை அடிச்சு விடுவாங்க. இது ரெண்டுத்துலேயும் மாட்டிக்கிட்டவங்க தான் இப்போ என்ன பண்ணுறாங்க, மூணாவதா நீங்கள் டேட்டா டேட்டான்னு இப்போ இருக்கிறத கேட்குறீங்க, நாங்கள் இதை பார்க்க மாட்டோம், எதிர்காலத்தில் 100 வருஷம் கழிச்சு இந்தியா எப்படி இருக்குங்கிறதுக்காக இன்றைக்கி நாங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்டை வாங்கியிருக்கோம்னு ஒரு பெரிய உருட்டா உருட்டுறது அப்படிங்கிறத அண்ணாமலை இப்போ இங்கே பண்ணியிருக்கிறாரு. நீங்கள் வந்து 2014 இப்படி இருந்துச்சா, 20ல் இப்படி இருந்துச்சான்னு பாஸ்ட்டை பார்க்கக்கூடாது, எதிர்காலத்தை நோக்கி நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னுட்டு அவர் குறிப்பிடுறாரு. குளோபல் இன்வெஸ்டர் மீட் குஜராத்தில் நடத்தியிருக்கிறோம், கர்நாடகாவில் நடத்தியிருக்கிறோம், யூபியில் நடந்திருக்கு. இதெல்லாம் தமிழ்நாட்டை விட மிக அதிகமாக முதலீடுகளை கொண்டு வந்திருக்கிறது. ஒன்று டேட்டாவை கூட இல்லை, டேட்டா இல்லைன்னு சொல்லு, உங்களை விட அவங்க கூட வாங்கிட்டாங்க, எனவே குஜராத் வளர்ந்து விடும், கர்நாடகா வளர்ந்து விடும், யூபி வளர்ந்து விடும் நீங்கள் சொல்ல வரீங்களாங்கிற கேள்வி இருக்குது. டேட்டா நீங்கள் கொடுத்துருக்கிறத நம்ம கோட் பண்ணும்போது அவர் சில டேட்டாக்களை கொடுக்குறாரு. 2013-14 எப்படி இருந்துச்சு, சிஏஜிஆரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 10 ஆண்டுகளுக்கு எப்படி இருக்குது அப்படின்லாம் சில டேட்டாவை கொடுத்துட்டு தமிழ்நாட்டை விட இந்தியாவினுடைய ஆவரேஜ் கூட இருக்குது அப்படின்னு, தமிழ்நாட்டினுடைய இது கிட்டத்தட்ட 8.9%னா இந்தியாவோடது 10.15% அண்ணாமலை ஒரு டேட்டாவை கொடுத்துட்டு இதைத்தான் அவர் சொல்லுகிறார். நீங்கள் என்ன பண்ணுங்க, முடிஞ்சால் எய்ம்ஸை, அதாவது பாருங்க, அண்ணாமலை அடுத்து அடிச்சார் பாருங்க, ஒரு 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 பெரிய குண்டுன்னா அதான் குண்டு. என்ன சொல்கிறாரு பிடிஆர் அவர்களே, எய்ம்ஸை ஏன் தெரியுமா 5 வருஷமாக கட்டல அப்படின்னு ஒரு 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 காரணம் சொல்கிறாரு. 5 வருஷமாக நிலத்தை கையகப்படுத்த முடியல, நிலத்தை கையகப்படுத்த வேண்டியது உங்கள் அரசோட பொறுப்பு ஒன்று. ரெண்டாவது நீங்கள் என்ன பண்ணணும், we request you to kindly instruct the authority to expedite the auction placed for the removal of trees for construction of AIIMS to begin. எவ்வளோ பெரிய கொடூரத்தை திமுக அரசு பண்ணியிருக்குன்னு அண்ணாமலை உடச்சி பேசியிருக்காரு. என்னன்னா, இந்த எய்ம்ஸை கட்டுறதுக்கு கல்லெல்லாம் கொண்டு வந்து இறக்கிட்டாங்களாம், சிமெண்ட்டை ஒரு பக்கம் கொண்டு வந்து இறக்கிட்டாங்க. சிமெண்ட்டை இறக்கி கலவெல்லாம் கலந்து இப்போ எல்லாம் தயாராக இருக்குது. இந்த முறுக்கு கம்பி அதெல்லாம் வாங்கி வச்சுட்டாங்க, கன்ஸ்ட்ரக்ஷன் தயாராக இருக்குது. ஆனால் கட்டடம் கட்ட வேண்டிய இடத்துல மரம் இருக்குது, அந்த மரத்தெல்லாம் வெட்டணும். வெட்டினா தான் நீங்கள் அந்த இடத்துல இதை போட்டு கடகாலை போட்டு ஆரம்பித்து பில்டிங் மலை மலைன்னு கட்ட முடியும். இந்த மரத்தை வெட்டுறதுக்கு இன்னமும் கான்ட்ராக்ட் விடாமல் இருக்குது. அந்த கான்ட்ராக்டை தமிழ்நாடு அரசு விட்டு மரத்தை வெட்டி அறுத்து தள்ளிட்டீங்கன்னு வைங்க, உடனே நாங்கள் பில்டிங்கை மலை மலை மலைன்னு கட்டி 15 மாடி கட்டி உடனே எய்ம்ஸை கொண்டு வந்து ஹாஸ்பிட்டல் இந்த பக்கம் அந்த பக்கம் காலேஜ் இந்த பக்கம் வர்றவங்களை போகிறவங்களை ட்ரீட் பண்ணுறது அது இதுன்னு எல்லா ஸ்பெஷாலிட்டியும் கொண்டு வந்துருவோம் அப்படின்னு அண்ணாமலை குறிப்பிட்டிருக்கிறாரு. Since Thiru PTR Madurai is in Madurai, we request you to kindly instruct the authority to expedite the auction placed for the removal of trees for construction of AIIMS to begin. The AIIMS in Madurai waited for 5 years for land acquisition to complete. 5 ஆண்டுகளாக மதுரையில் எய்ம்ஸ் கட்டுவதற்கு நிலத்தை கையகப்படுத்தாமல் விட்டு விட்டார்கள். இப்போ என்னன்னா, இதில் 2.5 வருஷமா இவங்க கணக்கு வரும், 3 வருஷம் கூட இங்கே 2021 வந்தாங்க, 22 23 இப்போ 24க்கு வரப்போகுது, 3 வருஷம் முடிய போகுது. அதுக்கு முன்னாடி 2 வருஷம் யார் இருந்தா? அதிமுக தானே, உங்கள் கூட்டணி கட்சி தானே. ஏன் மதுரையில் இருக்கக்கூடிய பாஜக பாஞ்சிக்கிட்டு போய் எய்ம்ஸை வராமல் தவிர்க்கக்கூடிய ஆளுங்கட்சி அன்னைக்கு அதிமுக, அன்னைக்கு திமுக எதிர்த்து அங்கே போராட்டம் பண்ணி எய்ம்ஸை தடுக்க பார்க்கிறீர்கள் உட்காரல. ஏன் உட்கார முடியல? ஏன்னா நீங்கள் விட்ட இவ்வளவு கதைக்கும் ஃபண்டே மொத்தமாக வெளியிலேருந்து வரலங்கிறது தானே மேட்ரு. ஃபண்டு சாங்ஷன் பண்ணால் அது பாட்டு வேலை நடக்க போகுது. இவங்க எப்படி எப்படிலாம், அதாவது மரத்தை வெட்ட கான்ட்ராக்ட் விடாததன் காரணமாக எய்ம்ஸ் கட்டி முடிக்கப்படவில்லைன்னு இப்படி ஒரு உலகமாக கதைகளை நம்ம கேட்கவே முடியாது. அண்ணாமலையால் தான் அது முடியும். அதனால் இந்த ட்ரீயை நீங்கள் ரிமூவலை முதல்ல உடனடியாக பண்ணிட்டீங்கன்னா அடுத்த நாளே செங்கல் ஜல்லி கலவையை கலந்து கட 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 கடன்னு கடகால போட்டு அப்படியே மல மல மலன்னு கட்டிடுவோங்கிற ரேஞ்சுக்கு, இந்த புர்ஜ் கலிஃபான ஒரு பெரிய கட்டடம் இருக்கும்ல, அந்த மாதிரி கட்டிடுவோம் எய்ம்ஸுங்கிற ரேஞ்சுக்கு அண்ணாமலை பேசி இருக்கிறார். நம்ம இந்த ட்வீட்டை தான் பார்த்துட்ருக்குறோம். ஆனால் இப்படியெல்லாம் பேசுவதற்கு அப்படிங்கிறது முடியாது, பட் அது அவரால் தான் முடியும், ரைட்டா? இப்போ இதற்கு டாக்டர் பிடிஆர் பதில் மறுபடியும் ஒரு ரெபூட்டல் இருக்கிறது. அந்த ரெபூட்டல் தான் அவர் பாயிண்ட் பாயிண்டாக நிறைய பேசியிருக்காரு. நம்ம டேட்டாக்குள்ளெல்லாம் ரொம்ப பெருசாக போக வேண்டாம். மொதல் விஷயம், ஏதாவது 10 வருஷம் நீ ஒரு டேட்டா கொடுத்தா அது மொத்தமே வருஷம் 10 கிடையாது, 9 வருஷம் தான். முதல்ல நீ அதை புரிஞ்சிக்க ஒன்று. ரெண்டாவது, 3 அல்லது 4 ஃபிகர் அண்ணாமலை கொடுத்துருக்குறாப்புல ஆச்சுங்களா. இதெல்லாம் வெப்பேஜஸில், ஆர்பிஐயோட வெப்பேஜஸில் என்னென்னவா இருக்குது அப்படிங்கிறத அண்ணாமலை குறிப்பிடுகிறார். குறிப்பிட்டுட்டு டேட்டாவே ஆர்பிஐயை விட நீ புதுசாக எங்கேயோ இருந்து ஒரு நம்பரை தூக்கி போட்டிருக்கே எப்படின்னு கேட்குறாரு. தேர்ட் பாயிண்ட்டை பார்க்கப்போம். However, the RBI figure of Indian GDP per capita at current prices for 2013-14 is 89,796, not 74,920 cited by Thiru Annamalai below. Curious, so curious how the wrong number was used. அதாவது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா சொல்லியிருக்கு இந்தியாவோட பர் கேபிட்டா இன்கம் என்னன்னு. காங்கிரசினுடைய கடைசி அந்த ஓராண்டு காலத்தில் எவ்வளோ இருந்துச்சுங்கிறத இருந்ததை விட குறைச்சி போட்டுட்டு அதை விட நாங்கள் நிறைய வாங்கிட்டோம் அப்படின்னு இவங்க உருட்டியிருக்காங்க. அண்ணாமலை இது ஓப்பனாக எடுத்து போட்டிருக்காரு. பிடிஆர் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதை கரெக்டாக அந்த ஆர்பிஐனுடைய அந்த பேஜிலேருந்து அதை எடுத்து அதை ஹைலைட் பண்ணி எடுத்து போட்டு அண்ணாமலையை அசிங்கப்படுத்தி விட்டார். அதாவது இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு ஒரு காம்படிட்டர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு எடுத்துப்போம்.
அவங்க 90 மார்க் வாங்கியிருக்கிறாங்க, நீங்கள் வந்து 92 மார்க் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா இது வளர்ந்துருக்கு அப்படிங்கிறதா. இப்போ நான் ஒரு ஆள் போன எக்ஸாமில் நான் 90 எடுத்தேன், இந்த எக்ஸாமில் 92 எடுத்தேன். இப்போ நான் எவ்வளோ வாங்கியிருக்கேன் அப்படின்னா 2 மார்க் வாங்கியிருக்கேன், 2% கூடியிருக்கேன்னு வச்சுப்போம். கூட இன்னொருத்தர் இருக்கார், அவர் ஏற்கனவே 95 வாங்கிட்டு இப்போ 98 வாங்கியிருக்காருன்னா 3 மார்க் கூட வாங்கியிருக்காரு. ஆச்சா, இந்த உதாரணத்தை என்ன பண்ணுறாரு, அவர் போன முறை வாங்கினதை கூட்டி சொல்லிட்டு ஒரு மார்க் தான் கூட்டி வாங்கியிருக்காரு, நான் 2 வாங்கிட்டேன் அப்படின்னு பக்கத்தில் இருக்கிறத குறைச்சிட்றதுங்கிற வேலையை தான் அண்ணாமலை இதில் பண்ணியிருக்காரு. காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் இருந்ததை கணக்கை குறைச்சி சொல்லிட்டு, அதாவது அவங்க வந்து 50 ரூபாயில் வச்சுருந்தாங்க, நாங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ அதை 100 மாற்றிருக்கோன்னு ஒரு கணக்கு சொல்கிறாருன்னா, அவங்க 90 ரூபாயில் வச்சுருந்தாங்க, இவங்க கூட்டினது 10 ரூபா தான், ஆனால் 50 ரூபான்னு கணக்கு காட்டுறதுக்காக அவங்க வச்சுட்டு போனப்போ எவ்வளோ இருந்துச்சோ அதை குறைச்சி சொல்லிட்டார் அண்ணாமலைங்கிறது தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதை அப்படியே போட்டு உடச்சி விட்டுட்டார் பிடிஆர் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை தாண்டி அவர் பல விஷயங்கள் அதை டெக்னிக்கலாக ஸ்டாட்டிஸ்டிக்கலாக போட்டு அடித்து துவைத்திருக்கிறார். பிடிஆருக்கு இந்த விஷயத்திற்கு அண்ணாமலை இதுவரை பதில் சொல்லவில்லை அப்படிங்கிறத பார்க்குறோம். அதுக்கு மேலே பதில் சொன்னாலும் அது தேவையில்லாத விஷயமாகத்தான் போக போகிறது அப்படிங்கிறது இன்னொரு சைடு. அதாவது அண்ணாமலை சொன்னாலும் அதில் லாஜிக் இருக்குமாங்கிறதெல்லாம் வேற. நீங்கள் ஆர்பிஐயோட சைட்டில் வெளிப்படையாக இருக்கிறதையே தப்பாக மாற்றி சொல்லி காங்கிரஸ் பீரியடில் இருந்து கவுண்ட்டை குறைச்சி சொல்லிட்டு நீங்கள் அதிகமாக பண்ணதாக காட்டுறதுக்காக அவங்க பண்ணதை குறைச்சி சொல்கிறதுங்கிறது இருக்குல்ல, அவங்க விட்டுட்டு போகும்போது எவ்வளோ இருந்துச்சுங்கிறது, இதுவே எவ்வளோ பெரிய அபத்தங்கிறது தான் நம்ம கவனிக்கணும். இந்த நேரத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு முக்கியமான கண்டென்ட்டை கொடுத்துருக்குறாங்க. அது பார்த்தீங்க அப்படின்னா, நேற்றைக்கு இந்த மாநிலங்களுக்கு விடுவிக்கப்பட வேண்டிய நிலுவைத் தொகை இருக்கு இல்லையா, அதை வந்து நேற்றைக்கு இரவு விடுவித்ததாக நிதியமைச்சகம் அறிவித்திருக்கிறது. ஏன்னா எலெக்ஷனை நோக்கி போகும்போது அதெல்லாம் கரெக்டாக பங்கெல்லாம் கொடுத்துடணும், அப்புறம் இல்லைன்னா ஆளாளுக்கு பிடிச்சி இது பண்ணுவாங்க, மக்கள்கிட்டையும் போய் சேர்த்துருவாங்க, நமக்கு காசே கொடுக்க மாட்டாங்கிறதெல்லாங்கிறதுனால ரொம்ப கவனமாக அதில் ஒரு வேலையை பார்த்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிலீஸ் பண்ணது மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா 1,42,122 கோடி நேற்றைக்கு விடுவிக்கப்பட்டிருக்கிறது. இதை உட்கார்ந்து நம்ம ஆட்கள் சும்மா இருப்பாங்களா? டேட்டாவை எடுத்துட்டாங்க. யார் யார் எவ்வளோ கொடுத்ததுன்னு பிரித்து பார்த்தா தமிழ்நாடு உட்பட தென்னிந்தியா மாநிலங்கள் இருக்கு இல்லையா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு, இந்த 5 மாநிலங்கள் வாங்கியதை விட உத்தரப்பிரதேசம் என்கிற ஒரே ஒரு மாநிலம் மிக அதிகமாக காசு வாங்கி இருக்கிறது. அதற்கு அதிகமான நிதியை ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய தரப்பிலிருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறது. மோடி அரசு கேபினட் கூட்டு பொறுப்பு. ஸோ அப்போ தென்னிந்திய மாநிலங்களுக்கு நிதியை கொடுக்கக்கூடாதுங்கிறது தான் உங்களுடைய எண்ணமாக இருக்கிறது அப்படிங்கிறத ஒரு பை சார்ட் போட்டு நேற்றைக்கு பிரித்து காட்டிவிட்டார்கள் நம்முடைய அந்த எக்ஸ்பர்ட்ஸாக இருக்கக்கூடியவர்கள் பிரிச்சுட்டாங்கிறத பார்க்குறோம். ஆந்திரா எவ்வளோ வாங்கியிருக்கு? 5752 கோடி வாங்கியிருக்கு. தெலுங்கானா 2987 கோடி, கேரளா 2736 கோடி, கர்நாடகா 5183 கோடி, தமிழ்நாடு 5797 கோடி. இது 5 மாநிலங்களும் நான் சொன்ன அத்தனையும் சேர்த்தா எவ்வளோ வருதுன்னா 22,455 கோடி ரூபாய் வருகிறது. 5 ஸ்டேட்டு சேர்த்து. உத்தரப்பிரதேசம் மட்டும் 25,495 கோடி. இது 22,000 கோடி, அது 25,000 கோடி, நம்மளை விட 3 கோடி கூட. அப்போ அந்த 5 ஸ்டேட்டுக்காரங்களும் உங்களுக்கு நாங்கள் எவ்வளோ வரி கொடுத்தோம், எவ்வளோ இங்கே இருக்கக்கூடிய முதலீடுகளை கொண்டு வந்து அதை இதாக்கி ப்ரொடியூஸ் பண்ணி உங்களுக்கு வரக்கூடிய வருவாயை ஏற்றிட்டு உட்காந்துக்கிட்டு இருந்தா தென்னிந்தியாக்கள் என்ன, நீங்கள் போடுவதை வாங்கி கொண்டு போவதற்கு பிச்சைக்காரர்களா என்று மோடி அவர்கள் 2013ஆம் ஆண்டு கேட்ட அதே கேள்வியை இப்போது நாங்கள் உடைத்து உங்களிடம் கேட்க விரும்புகிறோம் அப்படிங்கிற விஷயம்தான் இப்போதைக்கு திமுக தரப்பிலிருந்தும் மற்றபடி தென்னிந்தியா தரப்பிலிருந்தே கேள்வியாக எழுப்பப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்கிறோம். இதை பிடிஆர் தன்னுடைய சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்திருக்கிறார். இந்த டாக்ஸ் ஷேரிங் இன்சைட்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னுட்டு ஏற்கனவே பிடிஆர் அவர்கள் ஃப்ரண்ட் லைனில் ஒரு இதழில் ஒரு விரிவான கட்டுரையும் எழுதியிருக்கிறார். உத்தரப்பிரதேசம் தமிழ்நாட்டை விட வளர்ந்து விட்டதாக இவர்கள் எப்படியெல்லாம் பொய் சொல்லி இதே போல் ஏமாத்து டேட்டா, ஒன்று டேட்டா இல்லைம்பாங்க, இல்லைனா பொய் டேட்டா. இப்போ அண்ணாமலை எடுத்து போட்டார் இல்லையா, 84,000ன்னு அவங்க பீரியட்ல இருந்தது 76,000 குறைச்சி அதை விட நாங்கள் அதிகமாக கூட்டிட்டோம்னு காட்டுறதுக்காக இவங்க இந்த வேலையை செய்திருக்கிறார்கள். அதாவது காங்கிரஸ் 90 ரூபாயில் விட்டு போச்சு, நாங்கள் அதை 100 ரூபாய் ஆக்கியிருக்கோம், 10 ரூபாயை 10 வருஷத்தில் வளர்த்துருக்கோம்னா வேற. காங்கிரஸ் 70 கொடுத்தாங்க, நாங்கள் 100 மாற்றிட்டோம், நாங்கள் 30 ரூபா கூட்டிட்டோங்கிறது ஏமாற்று விலை என்பது தவிர வேறு ஒன்றும் இல்லை. பாஜக பல விதமாக இதெல்லாம் வந்து அண்ணாமலையோட டேட்டாஸே எப்படி அப்படின்னா நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனோட டேட்டாஸ் நமக்கு அதை விட மிக அதிகமாக தலை சுத்த வைக்கக்கூடியதாக இருக்கிறது. ஸ்டாட்டிஸ்டிக்ஸ், புள்ளியியல் சார்ந்த விஷயங்கள் இப்படி அடுத்தடுத்து வருது போகுது அப்படின்னாலும் கூட இந்த மாநிலம் தனக்கான உரிமை குரலாக இன்றைக்கு இதை எழுப்பி இருக்கிறது. அதை உரிய முறையில் கொடுக்க வேண்டிய கடமை, பொறுப்பு. நீங்கள் அதில் எக்ஸம்ஷன்லாம் எடுக்க முடியாது அப்படிங்கிறத மட்டும் பதிவு செய்வோம். எந்த அளவிற்கு இது அடுத்தடுத்த கட்டங்களில் போகிறது, இப்போ பிடிஆர் களம் இறங்கி இருப்பது அப்படிங்கிறது ஃபர்தராக என்னவாலாம் ஆக போகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரும் நாட்களில் விரிவாக பார்க்கலாம். பாஜக அண்ணாமலை அவர் பேசிய அல்லது மோடி பேசிய பொய்களை இப்போது ஒவ்வொன்றாக உடைய தொடங்கி இருக்கிறது. அரசியலாக அது அப்படி ஆனாலும் தேர்தலில் களத்தில் என்னவாக எதிரொலிக்கிறது அப்படிங்கிறத நம்ம அடுத்தடுத்த நிலைகளில் பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்க்குரலோடு. நன்றி, வணக்கம்.